இப்போ எனக்கு நைட்டும் நல்லா தூக்கம் இருக்கு, இருந்தாலும் எனக்கு ரத்த அழுத்தம் எனக்கு குறைய மாட்டேங்குது, ஏதோ ஹார்ட்ல ஏதோ பிளாக்ஸ் இருக்கா இல்ல எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்றவங்க வெள்ளை பூண்டு நல்லா தண்ணியில கொதிக்க வச்சு ஒரு அஞ்சு பல் முத கொண்டு நம்ம டெய்லியும் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி இல்லாட்டி வெள்ளை தாமரை பூ அந்த இதழ்களை மட்டும் எடுத்து ஒரு அஞ்சாறு பூ எடுத்து கஷாயம் வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். சரியா? அந்த கஷாயம் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நீங்க குடிச்சுக்கலாம். பிப்டில இருந்து ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் குடிச்சுக்கலாம். டிகாஷன் மாதிரி வச்சு காய்ச்சி குடிங்க. ஆஹ் ஒயிட் ஒயிட் லோட்டஸ் கிடைக்காதப்போ, வெள்ளை தாமரை கிடைக்காதப்போ சிவந்த தாமரையும் எடுத்து அதுல வந்து நம்ம கஷாயம் போட்டு குடிச்சுக்கலாம். அப்படி இல்ல தாமரை பூவே எனக்கு கிடைக்கிறதுக்கு வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, எங்க ஊர்ல கிடைக்கிறது இல்ல அப்படின்னா என்ன பண்ணலாம்னா செம்பருத்தி பூ எல்லார் வீட்லயும் அழகுக்காக வச்சிருப்பாங்க. அப்படி இல்லாட்டியும் பக்கத்து வீட்டுல, அதுக்கு அடுத்த வீட்டுல, ஒரு பத்து வீட்டுக்கு ஒரு ஏதாவது ஒரு வீட்டுல கண்டிப்பா செம்பருத்தி பூ வச்சிருப்பாங்க. அஞ்சு இதழ் இருக்கக்கூடிய நாட்டு செம்பருத்தி பூ தான் எடுத்துக்கணும், ஹைபிரிட் செம்பருத்தி பூ எடுத்துக்க கூடாது. சரியா? அந்த அஞ்சு இதழ் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நாட்டு செம்பருத்தி பூ எடுத்து ஆஹ் அது வந்து பெட்டல்ஸ் மட்டும் அஞ்சு பெட்டல்ஸ் இல்லாட்டி ஒரு அஞ்சு அஞ்சு பூ எடுத்துக்கலாம். அஞ்சு பூ எடுத்து நல்லா தட்டி போட்டும் நீங்க வந்து கஷாயம் வச்சும் குடிக்கலாம். ஆஹ் அதோடைய மகந்த மகரந்தத்தோட எடுத்து சில பேர் மென்னு அப்படியே சாப்பிடவும் செஞ்சிருவாங்க. அதுவும் ஒண்ணும் பண்ணாது. பீரியட்ஸ் இஷ்யூக்கும் நல்லதா இருக்கும். ஹீமோகுளோபின் கவுண்ட்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹேர் க்ரோத், ஹேர் ஃபால் இல்லாம நல்லா இருக்கும். ஸோ இது மாதிரி செம்பருத்தி பூ வந்து நம்ம சாப்பிட்றதுனாலயோ கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி நம்ம எடுக்கிறதுனாலயோ, ஆஹ் இது இதுல இன்னொரு வகை இருக்கு காட்டு செம்பருத்தி பூ. இதெல்லாம் நம்ம எடுக்கிறப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் கூட நம்மளுக்கு சரியாகும் இந்த கஷாயத்தை நம்ம எடுக்கிறப்போ. ஸோ இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிபி வந்து உங்களுக்கு நார்மலாவே ஆக ஆரம்பிச்சிடும். அதையும் தாண்டி எனக்கு பிபி எனக்கு அதிகமா இருக்கு அப்படின்றவங்க நாங்க கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் கம்ப்ளீட்டா நம்மளுக்கு கியூர் ஆயிரும், ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸும் நார்மல் ஆயிரும், இசிஜி எக்கோ எல்லாமே நம்ம நார்மல் கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.